இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, குடியரசுத் தலைவர்களோட கால வரிசையை தான் பற்றி பார்க்க போகிறோம். நம்மளோட ஃபஸ்ட்டு குடியரசுத் தலைவர் யாருன்னா திரு ராஜேந்திர பிரசாத். அவரோட காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. இவர் தான் முதல் குடியரசுத் தலைவர். இவர் வந்து ரெண்டு முறை தேர்வு செய்யப்பட்டவர். அப்புறம் வந்து அதிக வாக்கு வித்தியாசத்தில் வந்து வெற்றி பெற்றவர். அப்புறம் ரெண்டாவது பார்க்க போகிறது வந்து சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன். அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தான் அவரோட காலம். அப்புறம் முதல் துணை குடியரசுத் தலைவரும் நம்ம ரா சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர் தான். அப்புறம் இவர் தான் ரெண்டாவது குடியரசுத் தலைவர். இவரோட டேட் ஆஃப் பர்த் அந்த செப்டம்பர் அஞ்சு, அதை தான் நம்ம வந்து ஆசிரியர் தினமாக வந்து கொண்டாடப்படுகிறோம் கொண்டாடுறோம். அப்புறம் வந்து குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் தமிழர் யாருன்னா நம்ம சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன். அப்புறம் மூணாவதாக வர்றது யாருன்னா திரு சாகிர் ஹுசைனுங்கிறவர் தான் வராரு. அவரோட காலம் எந்த காலத்தில் குடியரசுத் தலைவராக இருந்தார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. ரெண்டே ரெண்டு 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 வருஷம் தான். இதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர் தான் இந்தியாவின் முதல் முஸ்லீம் குடியரசுத் தலைவர். அப்புறம் நாலாவது பார்க்க போகிறது யாருன்னா திரு வி வி கிரி. இவரை வந்து இவரோட பேர் வந்து திரு வரககிரி வெங்கடகிரி, அதை தான் வி வி கிரின்னு சொல்லி ஷார்ட்டாக சொல்கிறாங்க. இவர் தற்கால குடியரசுத் தலைவரும் அப்புறம் த குடியரசுத் தலைவராகவும் தற்கால குடியரசுத் தலைவராக பணியாற்றிய முதல் நபர் வந்து இவர் தான். அப்புறம் அஞ்சாவது யாருன்னா திரு பக்ருதீன் அலி அகமத். இவரோட காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஏழு. அப்புறம் ஆறாவதாக வரவர் யாருன்னா நீலம் சஞ்சீவி ரெட்டி. இவர் இவரோட காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. ரெட்டின்னு இருக்குது. அப்போ இதில் நம்ம என்ன வச்சுக்கலாம்னா ஆந்திர பிரதேசத்தின் முதல் முதல் அமைச்சர் இவர் தான். அப்புறம் லோக்சபாவின் சபாநாயகராக இருந்திருக்கிறாரு. இவர் வந்து மொரார்ஜி தேசாய், சரண் சிங், இந்திரா காந்தி ஆகியோர் பிரதமராக இருந்தப்போ வந்து இவர் வந்து குடியரசுத் தலைவராக இருந்தார். அப்புறம் ஏழாவது குடியரசுத் தலைவர் யாருன்னா திரு கியானி ஜெயில் சிங்குங்கிறவர் தான் ஏழாவது குடியரசுத் தலைவராக இருந்திருக்கிறாரு. அப்புறம் எட்டாவது வந்து திரு ராமசுவாமி வெங்கட்ராமன்கிறவர். அப்புறம் ஒம்பது திரு சங்கர் தயாள் சர்மாங்கிறவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வரைக்கும் இருந்திருக்கிறாரு. பத்தாவது வந்து திரு கோ ஆர் நாராயணன், அவர் வந்து தொண்ணூற்றி ஏழு டு ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் இருந்திருக்கிறாரு. அப்புறம் பதினோராவது வந்து நம்ம டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் இருந்திருக்கிறாரு. அவரோட காலம் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி ஏழு. அப்புறம் பதி பன்னிரெண்டாவதாக இருந்தது வந்து திருமதி பிரதிபா பாட்டீல். இவர் தான் முதல் பெண் குடியரசுத் தலைவர். அப்புறம் பதிமூணு வந்து பிரணாப் முகர்ஜி, இவரோட காலம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டு பதினேழு. அடுத்து பதினாலு வந்து திரு ராம்நாத் கோவிந்த் அவர்கள். பதினஞ்சு வந்து.